liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு karthikeyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharamanனுடைய ப்ரெஸ் மீட் தான் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருக்குது. அவங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய சில விஷயங்கள், அதில் மாற்று கருத்து பலரும் வைக்கிறாங்க. அதில் வந்து இப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் வந்து சில விஷயங்களை சொல்கிறாரு. மனிதாபிமானமற்ற முறையில் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்ன அவங்க பேசிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக நேற்று அந்த ப்ரெஸ் மீட் ஆரம்பித்தப்போ எல்லோரும் எதிர்பார்த்தது அவங்க துறை சார்ந்தது இல்லை. ஹோம் மினிஸ்டர் தான் என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப்கெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். அதே போல் வந்து வானிலை பற்றினதும் அது ஒன்றிய உள்துறை அமைச்சர்கிட்ட தான் வரணும், அமித்ஷா அவர்கள்ட்ட தான். அப்போது சரி, நிதியமைச்சர்ன்ற முறையில், தமிழ்நாடு சார்ந்த அமைச்சர்ன்ற முறையில் அவர்களே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க போல இருக்குது. நிதி ஏதோ வழங்குவது சம்மந்தமாக நம்ம வெள்ள நிவாரணத்திற்கு 8 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, கடும் இது வரைக்கும் இல்லை. அவர்களே பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாங்க, ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்குன்னு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்களே சொன்னாங்க. அப்போது பெரிய எதிர்பார்ப்போட மக்கள்லாம் வந்து கடும் பாதிப்பு, உயிர் சேதம். நேற்று வரை மட்டுமே, நேற்று இரவு வந்து சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா சொன்ன எண்ணிக்கை வந்து 35 பேர் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதில் இறந்தவங்க 35 பேர் நேற்று இரவு வரை. சென்னை வெள்ளத்தில் அதிகாரப்பூர்வமாக அரசு சொன்னது வந்து 9-10 பேரோ சொன்னாங்க, அது முன்ன பின்ன இருக்கலாம் அந்த எண்ணிக்கை. அப்போ இவ்வளவு பெரிய துயரம் ஏற்பட்டு, அதே போல் பல கோடி கோடினே சொல்லலாம். ஏன்னா சென்னை மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 4 மாநில மாவட்டங்கள், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களும் எல்லாமே ஹைலி கான்சன்ட்ரேட்டட், எல்லாம் சேர்த்தும் பொழுது ஏறக்குறைய 2 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏதாவது ஒரு பெரிய நிவாரணம் அறிவிக்க போகிறாரு, அவங்க இப்போ அறிவிக்க போகிறாங்க. இல்லைன்னா ஒரு ஆறுதல் வரும். ஒரு மனிதர் நம்ம காயம்பட்டு பல வழிகளோடும் ரணங்களோடும் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்கு வந்து ஏதோ ஆறுதல் வரப்போகிறது, நிதியாகவோ இல்லை ஆறுதல் செய்தி வரும் என்று எதிர்பார்த்த பொழுது பெரிய ஏமாற்றம் வந்து அம்மையார் nirmala sitharaman பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னென்னா குற்றச்சாட்டுகளை மட்டுமே அடுக்கினாங்க. அவங்க வந்து நாங்கள் 450 கோடி 450 கோடி 2 தவணை கொடுத்துருக்கோன்ற சொல்கிறதை தாண்டி, நான் கொடுத்த 4000 கோடி வந்து நாங்கள் கொடுத்தது ஒன்றிய அரசு சார்பாக கொடுத்த வெள்ள நிவாரணத்தில் 92% ஒரு அமைச்சர், 42% ஒரு அமைச்சர். அது நியாயமான கேள்வி, யாரும் மறுக்கலை. ஏன் எதற்காக மாசு வந்து 92% மூடிவிட்டது, தண்ணியே நிற்காதுன்னு சொன்னார், அவர் விளக்கணும். அதே சமயம் துறை அமைச்சரான திரு கே நேரு 42% 2300 கோடி தான் செலவு செய்திருக்கோம், மிச்சம் செய்ய வேண்டியிருக்கு, அதோட மொத்த எண்ணிக்கை 5000 கோடிக்கு மேலேன்ற விளக்கம் கொடுத்தார். அப்போ அதை தெளிவுபடுத்தணும். அது அந்த கேள்வியை தவறு சொல்லலை. ஆனால் மக்களுக்கு தவறான நம்பிக்கை கொடுத்துட்டீங்கன்ற கேள்வி எழுப்புறார், அந்த கேள்வியை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் மற்ற எல்லாவற்றையுமே நிதி கொடுக்க போகிறன்றதையும் சரி, இல்லை வானிலை ஆய்வு மையம் சரியான கணிப்பு கொடுக்கவில்லை, அதை வந்து இவ்வளவு அதிக மழை வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
இன்ஃபேக்ட் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னாங்க, 6-7 சென்டிமீட்டர்லேருந்து 12 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும்னு 12ஆம் தேதி சொன்னது. அதற்கப்புறம் எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால்னு ஒரு நாட்கள் நெருங்கும் பொழுது வந்து மாற்றி கொண்டார்கள். அப்படியும் அவர்கள் கணித்தது வந்து 20 சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தோம். ஆனால் பெய்த மழை மினிமம் 60 சென்டிமீட்டர் தூத்துக்குடியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, காயல்பட்டினத்தில் 115 சென்டிமீட்டர் அந்த 36 மணி நேரத்தில். ஸோ இவ்வளோ பெரும் மழை பெய்யும் என்பது தவறாக கணித்த அந்த வானிலை ஆய்வு மையத்தை தான் மூடணும், அந்த அலுவலகத்தை சென்னையில் இருக்கக்கூடிய ரீஜனல் மெட் சென்டரை மூடணும் என்று அன்புமணி சொல்லியிருந்தார். அவர்களோடு கூட்டணியில் இருந்தவர். அப்போ அதைத்தான் எல்லோரும் விமர்சனம் செய்தாங்க.
இல்லை, அவங்க அதை மறுக்கிறாங்க. டாப்லர் போன்ற அதிநவீன கருவிகள் வந்து இங்கே பொருத்தப்பட்டிருக்கு, ரொம்ப வந்து ஒரு மாடர்னைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கு.
ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் டாப்லர்ஸ், 3 ரேடார் டாப்லர் இருக்கக்கூடிய ஒரு மையம் அது, ராடார் அது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு துல்லியமாக ஸ்டேட் ஆஃப் ஆர்ட்டாக இருந்தால் கரெக்டாலாம் கணிக்கணும். 115 சென்டிமீட்டர் எங்கே இருக்குது, 20 சென்டிமீட்டர் எங்கே இருக்குது, 6.4 சென்டிமீட்டர் எங்கே இருக்குது, 66 சென்டிமீட்டர் எங்கே இருக்குது?
இல்லை, இவங்க கொடுத்த எச்சரிக்கைக்கே அங்கே நடவடிக்கை இல்லை அப்படின்றதான குற்றச்சாட்டாக இருக்கு.
அந்த இவங்க கொடுத்த எச்சரிக்கைக்கு தண்ணியே நிற்காதுங்க. 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தண்ணி நிற்குமா சென்னையில்? ஒரு நாள் லைட்டாக மழை இருக்கும், சில மணி நேரங்கள் ஒரு 10 மணி நேரத்துக்குள்ளே தண்ணி இருக்க ட்ரேஸே இருக்காது, அது எங்கேயுமே நிற்காது. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அங்கே? இப்போ கடைசியாக வந்து இதுக்கு முன்னாடி மழையெல்லாம் பெஞ்சது இல்லை, 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர்லாம் பெஞ்சிச்சு, இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டுதா? சென்னையில் பேஞ்சதே 50 சென்டிமீட்டருக்கு மேலேன்றாங்க. அப்போது அங்கே பேஞ்சது 115 சென்டிமீட்டர் வரைக்கும் பேஞ்சிருக்கு. அதுக்கு எந்த ஏற்பாடும் செய்ய முடியாது. அவங்களே ஒப்புக்கொள்கிறாங்க, இந்த மலையில் வந்து இராணுவத்தை வைத்து தான் மீட்க முடிஞ்சதுன்னு. இராணுவ ஹெலிகாப்டரை பயன்படுத்தி ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷனில் மாட்டிட்டு இருந்த அந்த 500 பயணிகளுக்கு உணவை கொண்டு வந்து ஹெலிகாப்டரில் போடுறதுக்கு 18ஆம் தேதி மாலை முடியல. 17ஆம் தேதி இரவு திருச்செந்தூர்லேருந்து கிளம்பிய வண்டி ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து நிற்கிது. அதாவது ஒரு அரை மணி நேரம் கேப்புக்குள்ள. அப்போ இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிட்டு இருக்கு, அங்கெல்லாம் தண்ணி நிற்கிதுன்னு ரயில்வேக்கு தெரியாமே வண்டி ஓட்டுனீங்களா? அந்த துறைக்கு அந்த அந்த கம்யூனிகேஷன் கூடவா இல்லாமல் இருந்தது? எவ்வளோ மோசம் அது. அதை தாண்டி சூலூர்லேருந்து கிளம்பிய ஹெலிகாப்டரு 18ஆம் தேதி சாயந்தரம் கிளம்பிய ஹெலிகாப்டரு அந்த மாலை வந்து இங்கே தூத்துக்குடி அங்கே வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் உணவு பட்டலத்தை மேலேருந்து கீழே போட முடியல, வெதர் கண்டியூசிவாக இல்லை, அதனால திருப்பி போயிட்டாங்கன்னு அதிகாரப்பூர்வமாக தென்னக ரயில்வே சார்பாக கொடுக்கப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸ்லேயே இருக்குது, உங்கள் ப்ரெஸ் ரிலீஸ்லேயே இருக்குது. ராணுவ ஹெலிகாப்டர் ஏர்ஃபோர்ஸோட ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து உணவே போட முடியலன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்புறம் என்ன ஏற்பாடு பண்றீங்க? விமானப்படையாலேயே முடியலையா?
இல்லை, அமைச்சர்கள் போவதற்கு முன்பாகவே NDRF போயிடுச்சு களத்துக்கு அப்படின்றாங்க.
என்டிஆர் எப்படி போச்சு? என்டிஆர்எஃப் போய் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு உனக்கு தெரு எங்க இருக்குன்னு தெரியுமா? இல்லை அந்த பகுதியில் என்ன இருக்குன்னு ஏதாவது தெரியுமா? அதிகபட்சம் கூகுள் மேப் தான் வச்சிருப்பேன். அந்த பகுதியில் எந்த வழியில தண்ணி வரும், எங்க வாட்டர்வே இருக்கு, இல்லை எந்த இடத்துல எந்த கிணல் வந்து சேருது, எந்த குளத்துல இருந்து தண்ணி வந்தால் எந்த அடுத்து அந்த படுகையில் அப்படியே போய் எங்கே சேரும், ஆற்றுக்கு போய் அந்த கிணல்ல இருந்து அடுத்தது ஆறுலேருந்து கடலுக்கு எந்த இடத்துல போய் சேரும்னு மாவட்டத்தை வருவாய்த்துறைக்கு தெரியுமா? இல்லை அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் நீர்வளத்துறைக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? என்டிஆர்எஃப்க்கு என்ன தெரியும்? அது அவங்க அதனால தானே ஒத்துக்கிறாங்க. 42,290 பேரை வந்து எல்லோரும் சேர்ந்து மீட்டாங்க, அதுல தமிழ் மாநில அரசு இருக்குன்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. 5049 பேரை வந்து NDRF, air force, Indian army, navy சேர்ந்து காப்பாற்றினாங்க. கடலோர காவல்படை 711 பேர்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ 42,290 பேர்ல நீங்க சொல்ற 6,000 பேர் போச்சுட்டாங்கன்னா 36,000 பேரை யாரும் மீட்டாங்க? அப்போ மாநில அரசு தானே மீட்டுது உங்க கணக்குப்படி. அந்த நம்பர்களுக்கெல்லாம் நம்ம போய் வந்து இது பண்ண விட்டு இருக்க வேண்டியதில்லை. நான் கேட்கக்கூடிய கேள்வி, எந்த இடத்துக்கு என்டிஆர்எஃப் போனாலும் மாநில அரசோட உதவி இல்லாமல் ஒரு இடத்துல நகர முடியாது. சும்மா அந்த பக்கம் இந்த பக்கம் தான் ஓடிட்டு இருக்க முடியும், இல்லை தோராயமாக தான் பணி செய்ய முடியும். மாநில அரசுக்கு தான், அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறைக்கும் தான், இல்லை நீர்வளத்துறைக்கு தான் எந்த பகுதியில் எங்கிருந்து நீர் வருது, இல்லை எப்படி அதை சரி செய்ய வேண்டும், அங்கே இருக்கிற விஓவுக்கு தெரியும் இந்த கிராமத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, எந்த பகுதி வரைக்கும் வந்து வீடுகள் இருக்கு, அந்த பகுதியில் எத்தனை பேர் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய தலையாரிக்கு தெரியும், கிராமத்தில் அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, வெள்ளத்தை வைத்து அரசியல் ஆக்கியது மாநில அரசா ஒன்றிய அரசா?
மாநில அரசு என்ன அரசியலுக்கு பண்ணுச்சு உங்களுக்கு? அவங்க கேட்ட ஒரே கேள்வி, இது வரைக்கும் நிதி ஒதுக்கலைன்னு மட்டும்தான் சொன்னாங்க. பிஜேபி செயல்பாட்டில் ஒன்றிய அரசு இது பண்ணலன்னு கேள்வி எழுப்புனாங்களா? அவங்க கேட்ட ஒரே கேள்வி, நியாயமான கேள்வி ஒன்று தான், தமிழ்நாடு அரசின் சார்பாக வைக்கப்பட்ட கேள்வி. நான் திமுக அதிமுக எல்லாம் சொல்ல, தமிழ்நாடு அரசு என்ன கேள்வி வச்சதுன்னா, குஜராத்தில் வந்து 2021 வெள்ளம் வந்தப்போ இரண்டாவது நாளே வந்து ஓடோடி போனார் பிரதமர், ஹெலிகாப்டர்ல பார்த்தார். அகமதாபாத் ஏர்போர்ட்ல அன்றைய முதலமைச்சர், குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானியோடு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து அங்கே ஏர்போர்ட்லேயே ஆய்வு மேற்கொண்டார். அது இரண்டாவது நாள் பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் 1000 கோடி ரூபாய் வந்து இமீடியட்டாக உடனடி நிவாரணத்திற்காக அனௌன்ஸ் பண்ணார். இறந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணார். காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணார். தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு? தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு அவர் பிரதமர் கிடையாதா? இந்த கேள்வியை தான் udhayanidhi stalin வச்சாரு, ஸ்டாலின் வச்சாரு, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் வச்சாங்க, எதிர்கட்சிகள் எல்லா கட்சிகளும் கேட்கிறாங்க. அதிமுக காரங்களுக்கு கூட அந்த மனக்குமுறல் இருக்கு. அதனால்தான் வந்து தங்கம் தென்னரசு பட்டியலிட்டார்ல, 2015 வெள்ளத்தில் ஆரம்பித்து இன்று வரை 1,27,000 கோடி பல்வேறு புயல்களுக்கு, அது நீங்க 2000 வர்தாவாகட்டும், கஜாவாகட்டும், இல்ல அந்த வறட்சி வந்ததாகட்டும், இல்ல கடைசியா வந்து இந்த புயலாகட்டும், கஜா எல்லாத்தையும் சேர்த்துட்டீங்கன்னா மொத்தமா அத்தனையும் சேர்த்தா 1,27,000 கோடி கேட்டதற்கு 4.661% வெறும் 5,800 கோடி மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசின் சார்பாக. இதைத்தான் வைக்கிறாங்க. அது திமுக அதிமுக இல்ல, தமிழ்நாடு கேட்டதற்கு இவ்வளவுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. கோரிய தொகை இவ்வளோ, ஆனா கொடுக்கப்பட்டது இவ்வளோ. குஜராத் 9,836 கோடி ஜூன் மாசம் கேட்டது. ஆனா மேல வந்த புயலுக்கு 2 நாட்கள் 1000 கோடி ரூபாய் நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணாரா இல்லையா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்? வேலை இறந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் ஒன்றிய அரசின் சார்பாக அனௌன்ஸ் பண்ணார்ல. 50,000 ரூபாய் காயமடைந்தவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் செய்த வரைக்கும் இறந்தவங்களுக்கு எத்தனை அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க? ஸ்டாலின் வந்து 5 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர்.
அதே போல வந்து பாதிக்கப்பட்ட குடிசைகளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹெக்டேருக்கு எவ்வளோன்னு சொல்லி நிலங்களுக்கு 1,83,000 தலைமைச் செயலாளர் சொன்னது கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த 4 மாவட்டங்களில் மொத்தம் பாதிப்பு ஏற்பட்டது 1.83 லட்சம் ஹெக்டேர் நிலங்கள் பயிர்கள் மூழ்கி இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று வரைக்கும் எடுத்த கணக்கின்படி. இன்னும் அது பாதிப்பு அதிகமாக வந்து என்யூமரேட் பண்ணும்போது தெரியும் அசஸ்மெண்ட்ல, டேமேஜ் அசஸ்மெண்ட்ல. அப்போ இவ்வளவு கால்நடைகள் வந்து இறந்திருக்கு, 318 பசு மற்றும் இது எருமை மாடுகள் இறந்திருக்கின்றாங்க, 41,000 கோழி இறந்திருக்கின்றார். இந்த எண்ணிக்கையெல்லாம் விட்டுருங்க. இதற்கு இதுவரை அது ஒன்றிய அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டது என்ன? குஜராத் கோடி ஓடி போய் ரெண்டாவது நாள் 1000 கோடி அனௌன்ஸ் பண்ணீங்களே, நீங்களே பார்வையிட்டு தமிழ்நாடு வெள்ளத்தை ஏன் வந்து இவர் பார்வையிடல பிரதமர்? இவருங்க இது வரைக்கும் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க? அந்த கேள்வி தான் கேட்கறாங்க. கேட்டா 450 கோடி கொடுத்தோம், தூத்துக்குடியில் 17, 18 தான் வெள்ளம் வந்தது, நான் 12ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோன்றாங்க. இதை விட ஒரு வடிகட்டிய பொய் இருக்க முடியுமா? ஏனால் நீங்கள் அந்த 450 கோடி அனௌன்ஸ் பண்ணினது ஒன்றிய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பதிவின்படி, ஒன்றிய அமைச்சர்களுடைய பதிவின்படி மிக்ஜாம் புயலுக்காக டிசம்பர் 3, 4 புயலுக்காக ரிலீஸ் செய்யப்பட்ட இரண்டாம் தவணை SDRF. அது புயலே வரலைனாலும் நீங்க டிசம்பர்ல கொடுக்கணும். அதான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் 2005 படி ஜூனில் ஒரு தவணையும் அதே ஈக்குவல் தவணையை வந்து சமமான தவணையை டிசம்பர்ல அறிவிக்க வேண்டியது, எல்லா மாநிலத்திற்கும் கொடுக்க வேண்டியது.
இல்ல, அவங்களும் இரண்டாவது தவணை தானே சொல்றாங்க அதை.
இரண்டாவது அதுதான் கொடுத்துருக்கீங்க. வெள்ளத்துக்கு தனியா என்ன கொடுத்தீங்க? என்ன அடிப்படையில் வந்து குஜராத்துக்கு இரண்டாவது நாள் வந்து 1000 கோடி அனௌன்ஸ் பண்ணீங்களே, அங்கே பேஞ்சது 20 சென்டிமீட்டர்ல இருந்து 30 சென்டிமீட்டருக்குள்ள மழை. இங்க பேஞ்சிருக்கக்கூடிய மழை வந்து சென்னையில் 50 சென்டிமீட்டருக்கு மேல பெய்து இருக்கிறது. அங்கே வந்து தென் மாவட்டங்களில் பெய்த மழை 60ல ஆரம்பிச்சு 115 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. 100 வருஷத்துல இல்லாத மழை. நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள், ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரே நாள்ல பெஞ்சிருக்குன்னு. அப்ப ஏன் இதுக்கு இந்த ஃபண்ட் எந்த ரிலீஃப் அனௌன்ஸ் பண்ணலன்ற கேள்வியை தான் தமிழ்நாடு அரசு வைக்குது. அப்ப அது அரசியலா நீங்க ஏன் பாக்குறீங்க? எங்களுக்கு ஏன் ஒதுக்கவில்லை என்ற கேள்வியை வைத்தால் எந்த குஜராத்திற்கு எப்படி இரண்டாவது நாள் வந்து 1000 கோடி கொடுக்க முடியுதுன்னு கேள்வி கேட்டா, நாங்க முன்னாலே ஜூன் மாசம் 450 கோடி கொடுத்துட்டோம், இப்போ ஒரு 450 கோடி, கணக்கு வந்து 900 கோடி. அப்புறம் வெள்ள இது என்ன சரி செய்ய ஃபிளட் மிட்டிகேஷன், வெள்ளத்தை தடுப்பதற்கான பணிகளுக்கு வந்து 511 கோடி வந்து ஏற்கனவே 561 கோடி அது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த வெள்ளத்திற்கு நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? நிரந்தர வெள்ள தடுப்பு பணிகளுக்கு வேற, அதுக்கு இது செலவு செய்யவே முடியாது. SDRF கொடுக்குறது வருஷ வருஷம் கொடுக்கக்கூடிய தொகையை தான் கொடுக்குறீங்க. அப்ப இந்த வெள்ளத்திற்காக வந்து ரிலீஃபா, இமீடியட் ரிலீஃபா குஜராத்திற்கு 1000 கோடி கொடுத்தது மாதிரி இங்க என்ன கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்டதற்காகத்தான் அந்த கோபத்துல தான் வந்து உதயநிதி கேட்டார், உங்க அப்பா வீட்டை காசா கொடுக்குறீங்க, எங்க காசை தானே, மக்களுடைய வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க, அதை சரியா உடனடியா கொடுங்கன்னு கேட்கறாங்க. 6000 ரூபாய் ஒரு ஆளு கொடுத்துருக்கு. முதலமைச்சருடைய அறிக்கையின்படி, அவருடைய ஸ்பீச்சின் படி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏற்பட்ட பாதிப்புக்கு மட்டுமே இது வரைக்கும் நிவாரணம் இல்லை பல்வேறு செலவுகளுக்கு 1500 கோடி செலவு பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசின் சார்பாக, இப்போ சில நாட்களுக்கு முன்பு வரை. அப்ப நீங்க கொடுத்த 450 ரூபாய் கோடியை வச்சுட்டு என்ன பண்றது? எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு, பண உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு, பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கு, பொது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகள் வந்து அரசானுடைய கட்டமைப்பு எத்தனை இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, ரோடு டேமேஜ் ஆயிருக்கு, பிரிட்ஜ் டேமேஜ் ஆயிருக்கு, எலக்ட்ரிக் போல் டேமேஜ் ஆயிருக்கு, டிரான்ஸ்ஃபார்மர் சப்ஸ்டேஷன் மூழ்கி போயிருக்கு, ஸ்கூல் பில்டிங் எல்லாம் வந்து தண்ணியில மூழ்கி வந்து கடும் சேதமா இருக்கு. இப்போ இதெல்லாம் சரி செய்யற காசு எங்க போறது?
இல்ல, மாநிலத்துல ஏற்படக்கூடிய சீற்றங்களை வச்சு நம்ம வந்து அதை தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாது, அது வரைக்கும் அறிவிச்சது கிடையாதுன்றாங்கல்ல.
நீங்க GST எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்களா?
அதுக்கு அவங்க ஒரு வேடிக்கையான ஒரு காரணம் வேற சொன்னாங்க, சுனாமியை அறிவிக்கல அப்படின்னு. சுனாமி வந்து 2004, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வந்ததே 2005. எப்படி வந்து முன்னாடி நடந்ததை வந்து ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல டிக்ளேர் பண்ண முடியுமா? அப்போ சரி, ஆனால் அது போல் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் நேஷனல் டிசாஸ்டர்ன்று ஒரு விஷயம் இருக்குது, ஒரு டெஃபினேஷன் இருக்குது. ஆனால் அது வரைக்கும் இது வரைக்கும் அதுக்கான பிரசிடென்ஸ் இல்லை. எந்த ஒரு புயலையும் அப்படி டிக்ளேர் பண்ணது இல்லைன்னா புதுசாக டிக்ளேர் பண்ணுங்க, என்ன தப்பு இருக்குது? இல்லை அதற்கு வந்து வழிவகைகளை வந்து இல்லை வகுக்கவில்லை, ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இன்னும் ஃப்ரேம் ஆகலை அப்படின்னா நீங்கள் பண்ணாதது யார் தப்பு? 10 ஆண்டுகளாக. சரி, யூபிஏ பண்ணலைங்க, அவங்க தவறு செஞ்சுட்டாங்க. திமுக உள்ளடங்கிய யூபிஏ பீரியட்ல நேஷனல் டிசாஸ்டராக ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணுவதற்கான வழிவகைகளை வந்து ப்ரொசீஜர்ஸ் ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணலை. நீங்கள் 10 ஆண்டுகளாக வந்து என்வாயன்மெண்ட் இது என்ன சொல்றது, கிளைமேட் சேஞ்சுக்கு முதல் முதல்ல நான் தான் என்ன போல ஆளே கிடையாதுன்னு சொல்லி மார்த்தட்டி கொள்கிறார் இல்லையா பிரதமர் திரு மோடி அவர்கள். அவர் காலத்தில் இப்போ 9 ஆண்டு 10 ஆண்டுகளாக நிறைவு செய்ய போறார். அவர் என்ன பண்ணார் 9.5 ஆண்டுல? ஏன் வகுக்கல? சரி, அப்படி அதையும் தாண்டி ஒன்றிய அரசினுடைய மெமரண்டத்திலே இல்லை தங்கம் தென்னரசு அவர்களுடைய அறிக்கையில சொல்லக்கூடியது கெலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர், தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேரிடர், அப்படிதான் டிக்ளேர் பண்ண சொல்றாங்க. அப்படி டிக்ளேர் பண்ணுவது மூலமாக NDRF, national disaster response force இருக்கு இல்லையா, அந்த தேசிய பேரிடர் நிதியிலிருந்து எடுத்து கொடுக்க முடியும். அந்த நிதியை ஏங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு வழக்கமாக கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்துட்டு கொடுத்திருக்கோம் ஒதுக்கியிருக்கோம் ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லி பேசுறது அப்பட்டமான ஓரவஞ்சனை இல்லையா? இது வந்து நீங்களே ஒத்துக்கொள்றீங்க இல்லையா? ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சதுன்னு. 20 சென்டிமீட்டர் பெஞ்ச மழைக்கு குஜராத்துக்கு ஓடோடி போய் பார்த்து 1000 கோடி அனௌன்ஸ் பண்ண முடியுதுன்னா 115 சென்டிமீட்டர் பெஞ்ச மழைக்கு இங்க நீங்க எவ்வளவு ஒதுக்கி இருக்கணும்?
இல்ல பிஎம் ஏன் வரலன்னு கேட்டா நீங்க சிஎம் எங்க இருந்தாரு? 3 நாள் கழிச்சு தானே பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போனாரு.
சென்னை வெள்ளத்து நடந்தப்போ ஸ்டாலின் வந்து இங்க களத்துல இருந்தார் இல்லையா? இங்க நடந்தப்போ வந்து அவர் ஏற்கனவே அவர் எனக்கும் அதுல ஒரு கருத்து இருக்கு, அவர் வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கும் போயிருந்தார். அதே சமயம் பிரதமரை சந்திச்சு கோரிக்கை வச்சார் இல்லையா? அப்ப நிதி கேட்டார்ல, இது வரைக்கும் நிதி வரல?
இல்ல போகிற போக்குல பார்த்துட்டு போனாரு.
ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது 12 மணிக்கு தானே மதியம், அதற்காக மாலை தானே வந்து இந்தியா கூட்டணி கூட்டம். ஏனால் 12 மணிக்கு கொடுக்கப்பட்ட அப்பாயின்மெண்ட்டை எதற்காக வந்து நைட்டு 10:30 மணிக்கு மாற்றி அமைக்கப்பட்டது? நாளில் கடைசி அப்பாயின்மெண்ட்டாக எதுக்கு வச்சுட்டீங்க? ஒருவேளை 11 மணிக்கு யாரை சந்திச்சாரான்னு தெரியல, 10:30 மணிக்கு தான் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த சந்திப்பு நேர்ந்தது அப்படின்னா அப்போ ஒரு வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டு 2 வெள்ளத்தை 8 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டு 2 கோடி மக்கள், அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகையில் வந்து ஏறக்குறைய ஒரு 30% மக்கள் வந்து இல்லை 20% மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல, இல்லை அந்த வரும் ஒரு போன்ற ஒரு சூழல்ல ஒரு ஓடோடி வந்து நிவாரணம் கேட்டு ஒரு முதலமைச்சர் வரும்பொழுது அன்றைய நாளினுடைய கடைசி அப்பாயின்மெண்ட்டாக வைத்துக் கொண்டால் போதும் என்று பாஜக ஆளும் பாஜக அரசு முடிவு செஞ்சிருச்சா? தமிழ்நாட்டில் வந்து 30, 40, 2 8 மாவட்டங்களையும் சேர்த்து அதிகாரப்பூர்வ எண்ணிக்கையின்படி 45லிருந்து 50 பேர் இல்லையா இறந்து போயிருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய வெள்ளம், 100 ஆண்டுகள் இல்லாத வெள்ளம் வந்ததுக்கு உதவி நாடி மன்றாடி கேட்கிற வந்திருக்காரு ஒரு முதலமைச்சர் அப்படின்னா அவரை கடைசியாக அந்த நாளில் சந்திச்சா போதும் அப்படின்னு வந்து அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தால் போதும் என்று ஒன்றிய பாஜக அரசு கருதிச்சா? பிரதமர் அலுவலகம் கருதி இருக்குன்னு அப்பா எடுத்துக்கலாமா அந்த மாதிரி?
நீங்கள் வந்து டெல்லியில் அவரை சந்திக்க வரும்போதோ இல்லை இந்தியா கூட்டணிக்கு வரும்போது தான் சந்தித்தார்னு விமர்சனம் வைக்கிறீங்க இல்லையா? உங்க விமர்சனம் ஏற்றுக்கிறேன், அது அரசியல் விமர்சனம், அதை முதல்ல தெளிவுபடுத்தினேன். அப்போ அதை ஏற்றுக்கணும்னா அப்போ பிரதமரை வந்து சந்திப்பதற்கு ஒரு வெள்ளம் பாதிக்கப்பட்ட அமைச்சர் முதலமைச்சர் வரும்பொழுது கடைசியாக இன்றைய நாளில் இருக்கக்கூடிய கடைசி பிசினஸாக அப்பாயின்மெண்ட்டாக அதை வைத்துக் கொண்டால் போதும், 10:30 மணிக்கு இரவு சந்தித்தால் போதும், அந்த காலை முதல் பிரச்சனையாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவு பெரிதாக நாங்கள் பொருட்படுத்தவில்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ள பாதிப்பை அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக கருதுது, இல்லை பிரதமர் அலுவலகம் கருதிச்சு அப்படின்னு வச்சுக்கலாமா? அந்த விமர்சனத்தை ஏற்றுப்பாங்களா? தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு பாதிச்சு இத்தனை பெரிய வெள்ளம் வந்திருந்தாலும் நான் கடைசியாக தான் உன்னை பார்ப்பேன், எனக்கு மித்த விஷயங்கள் தான் முக்கியம் என்று பிரதமர் அலுவலகம் திரு நரேந்திர மோடியோ இல்லை ஒன்றிய பாஜக அரசு கருதிடுச்சுன்றதை எடுத்துக்கலாமா? இந்த விமர்சனம் சரியா? இல்லை வந்து நான் அப்போ அதே குற்றச்சாட்டு உங்களை பார்த்து வைப்பதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மே 3ஆம் தேதி வந்து மணிப்பூர்ல கலவரம் வெடித்தது. மே 10, 11 பிரச்சாரம் முடிவதற்கு முன்பு நீங்க அங்க பிரச்சாரத்தில் இருந்தாங்க. கடைசி நாளுக்கு முன்னாடி எல்லாம் 2 நாள் ரோட் ஷோ போயிட்டு இருந்தார் பெங்களூர்ல பிரதமர் திரு மோடி அவர்கள். அப்பொழுது அங்க வந்து கலவரம் பத்தி எறிந்து மக்கள் அங்க வந்து பெண்கள் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதிகளில் பரேட் செய்யப்பட்டு மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருந்த காலம் அது. அப்ப எங்க போனீங்க? அதை முடிச்சிட்டு அப்பவும் வந்து இன்று வரை மணிப்பூர் போகல பிரதமர். அதற்கப்புறம் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் வேற போனாரு. இத்தனையும் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த குற்றச்சாட்டை வைப்பீங்களா? அதோட சேர்த்து இந்த கேள்வி வச்சுக்கோங்க. அப்ப குஜராத் போக முடிஞ்ச முதல்வருக்கு பிரதமருக்கு தமிழ்நாட்டிற்கு வந்து வெள்ளம் இதை விட பல மடங்கு மோசமான வெள்ளமா இருந்தாலும் சரி, 20-20ல 30 சென்டிமீட்டர் வந்த வெள்ளத்திற்கு குஜராத் தன்னுடைய சொந்த மாநிலத்திற்கு ஓடோடி போன பிரதமருக்கு 115 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் வந்த தமிழ்நாட்டை வந்து பார்ப்பதற்கு மனமில்லை அப்படின்ற விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள்? அதுல உண்மை இருக்குன்னு அப்ப ஏத்துக்கலாமா?
இல்ல, நிதி
அப்ப அந்த பாரபட்சத்தை தான் கேள்வி கேட்கிறாங்க.
கேட்கிற தன்மையில கூட வந்து ஒரு அநாகரிக செயலை ஈடுபடுறாங்க. அதாவது அமைச்சர் கேட்கிற தோணியே வந்து தப்பா இருக்கு, ஒழுங்கினமா இருக்கு அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க இல்லையா?
ம்
அப்போ அமைச்சர் உதயநிதியுடைய பேச்சு, இப்போ அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, சிலருக்கு வந்து பெரியார் மொழியில தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்கு அப்படின்றாரு. அப்போ பெரியார் வந்து அவமரியாதையா பேசுறாரான்ற ஒரு கேள்வி வந்துருதுல அதுல.
ம் அந்த அவர் என்னங்க வார்த்தை சொன்னார்? உங்க அப்பா வீட்டு காசான்னு தானே கேட்டாரு. அப்பன் ஆத்தா, ஒன்றிய நிதியமைச்சர் சொன்ன வார்த்தை ஆத்தா அப்பன். இது எங்க வீட்டில் நான் பேசுறது, உங்க வீட்டில் பேசுவீங்க, எல்லாம் இங்க இருக்க எல்லாரும் பேசுவோம் இல்லையா? அப்பன் ஆத்தான்ற வார்த்தையை வந்து மோசமான வார்த்தையா, நாகரிகமற்ற வார்த்தையா, இல்லை அன்பார்லிமெண்ட்ரியா, இல்லை அரசியலில் வந்து நாகரிகம் இல்லாத வார்த்தைகளா? அது தெரியல. ஒருவேளை அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய பாஷையில் வந்து அது தவறான வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மொழியில் அப்பனும் ஆத்தாளும் என்பது வந்து அன்றாட மொழி வழக்காடும் மொழியில் மக்கள் பேசிக்கொள்ளக்கூடிய, நீங்கள் தமிழகத்தில் ஏதோ ஒரு பகுதியிலிருந்து வரக்கூடியவர், நான் ஒரு பகுதியிலிருந்து வரக்கூடியவன், இல்லை எல்லோரும் இங்கே எல்லாரும் சரி, எந்த பகுதிக்கு போனாலும் அப்பன் என்ற வார்த்தையும் இல்லை ஆத்தா என்ற வார்த்தையும் அன்றாடும் வீடுகளில், இல்லங்களில், குடும்பங்களில் வந்து பயன்படுத்தக்கூடிய மொழி. அந்த மொழி வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய அரசியல் பாஷையில் தவறாக தோன்றி இருக்குன்னா அதுக்கு அது தவறு யார் மேலேன்னு தெரியல. அப்படியும் மீறி அது தவறுன்னு அவங்க நினைச்சாலும் கூட ஒரு பாதிப்பில் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு கடும் பேரிடரில் வந்து சூழ்ந்து ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் முறையீடு வருது, அப்பீல் வருது, நீங்கள் எங்களுக்கு வந்து நிவாரணத்தை சீக்கிரம் கொடுங்க, காசு இல்லைன்றீங்க, எல்லாம் ஜிஎஸ்டி எடுத்துகிட்டு போயிடுறீங்க, எங்கிட்ட நிதி கம்மியாக இருக்குது, நிதி கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அது தாமதமாகும் பொழுது அதற்கு வந்து ஒரு அது சம்பந்தமாக ஒரு ஒன்றிய அமைச்சர் சொன்னதாக, அது அங்கே ஏடிஎம்மா கேட்குறப்பெல்லாம் காசு கொடுக்குறக்குன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் சொன்னதாக ஒரு கேள்வி வைக்கப்படுது அவர்கிட்ட. அதற்கு அவர் பதில் சொல்கிறார். அப்போ ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய மனக்குமுறல், உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்கறதை வந்து நீங்கள் ஏன் வந்து ஒரு ஆக்ரோஷம் உங்களுக்கு அதுல வருது? அதுல உண்மையில அதுல இருக்கக்கூடிய வலியும் ரணமும் உங்களுக்கு தெரியலையா? உதயநிதின்ற நபரை விட்டுருங்க, அங்க மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரஜையும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய மனக்குமுறல் தானே அது. ஏ காசு கொடுங்கவா, டெல்லியிலேருந்து காசு கொடுங்க, இங்க இத்தனை பேர் வந்து தண்ணியில தத்தளிக்கிறாங்க அப்படின்ற அந்த மனக்குமுறலை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மாறாக அன்று அப்ப கூட உங்களோட ஈகோ தான் டீஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மொழி அதை தான் வந்து உங்களுக்கு பெரிதாகப்படுதா? இந்த மக்கள் வந்து உயிரிழந்துட்டு இருக்காங்களே, வாழ்வா சாவா போராட்டத்தில் வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு தெருவில் நின்றுட்டு இருக்காங்களே, எல்லாம் போச்சுன்னு சென்னையிலையும் திருவள்ளூர்ல, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் அந்த மக்களுடைய வலியும் அவர்களுடைய ரணமும் உங்களுக்கு புரியல. குறைந்தபட்சம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்களே வந்து எவ்வளவு பெரிய மழை பெய்யுதுன்னு ஒப்புக்கொள்கிறார்கள். அப்போ குறைந்தபட்சம் எதிர்பார்ப்பது நிதி இல்லைனாலும் கூட ஒரு அனுதாபத்தை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள், ஒரு எம்பத்தி வரும். அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் இந்த மக்களுடைய சோகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய சோகம் அதை வந்து பிரதிபலிப்பார்கள். அதை புரிந்து கொண்டு அவர் ஆறுதல் ஏதாவது இருக்கும்னா ஆறுதல் வந்ததுங்களா அதுல இருந்து?
இல்லை, எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில பேசியிருக்காங்க.
அதை தான் நான் கேட்கிறேன், ஆறுதலே வரலீங்களே. இவ்வளவு பெரிய எங்க அபிஷியல் கவுண்ட் 31ன்னு அவங்க பிரஸ் மீட்ல இப்ப சொல்றாங்க நேற்று மதியம். அப்ப 31 பேர் இறந்தது குறித்து ஒரு கவலை வெளிப்படுத்தினீங்களா நீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? யார் இறந்தது தவறுதான் அப்படின்ற வார்த்தை சொன்னீங்களே, அந்த மக்களுடைய வலியை புரிந்து கொண்டிருந்தால் இங்கிருந்து ஒருவர் வந்து நிதிக்காக வந்து உதயநிதி பேசிய வந்து அந்த மொழி வந்து உங்களுக்கு பாஷை வந்து உங்களுக்கு தவறாக தெரிந்திருக்க கூடாதுல்ல. மாறாக அதை விட பிரதானமா நீங்கள் பார்த்திருக்கிற அந்த மக்களுடைய கவலை தான் உங்களுக்கு தென்பட்டிருக்கணும் உங்களுக்கு. அதற்கு வந்து செவி சாய்த்திருந்தீங்கன்னா இந்நேரம் நிதி வந்திருக்கணும்ல. நம்ம பேசிட்டு இருக்க வேலை வரைக்கும் நிதி வரலையே, பிரஸ் மீட் முடியும் போது கூட நிதி அனௌன்ஸ் பண்றேன்னு கொடுக்குறேன்னு சொல்லலையே. ஏன் வந்து தேசிய பேரிடரா அனௌன்ஸ் பண்ண முடியாதுன்றதுக்கு காரணம் சொன்னீங்க. அவர்கள் கேட்டது கலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர், அதை டிக்ளேர் செய்தால் நீங்கள் NDRF மூலமாக எங்களுக்கு உங்கள் மத்திய அரசினுடைய அந்த பேரிடர் நிதி தொகுப்புல இருந்து எங்களுக்கு எடுத்து அனுப்ப முடியும், மாநில அரசுக்கு தமிழ்நாடு அரசிற்கு ஒதுக்க முடியும். அதைத்தான் கேள்வியா வச்சாங்க. அதை வந்து நீங்க பண்ண மாட்டேன்னு சொல்லி நியாயப்படுத்துறீங்களே ஒழிய, அப்படின்னா எதற்காக அப்போ ஓரவஞ்சனை இது இருக்கு? ஒரு step motherly treatment is being meted out to Tamil Nadu தானே அர்த்தம். அப்ப தமிழ்நாட்டிற்கு வந்து இது இவ்வளவு பெரிய தீவிரமான ஒரு பேரிடர் வந்தாலும் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டேன் என்று சொல்கிற ஒன்றிய அரசின் மீது தமிழ்நாடு மக்களுக்கு கோபம் வராமல் வேற என்ன வரும்? குறைந்தபட்சம் ஒரு அனுதாபம் வந்து உங்க பேச்சில தென்படலையே. அனுதாபம் தென்பட்டிருந்தால் அந்த மாறாக நீங்க உண்மையிலே நேற்று வந்து அம்மையார் nirmala sitharaman அனுதாபத்தை வெளிப்படுத்தி இருந்தால், அதோடு சேர்த்து மாநில அரசினுடைய தோல்வியோ இல்ல தவறுகளோ வெளிப்படுத்தி இருந்தால் இன்று தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு அரசின் மீது கோபம் வந்திருக்கும்.
ஏன் வந்து அது வரல அப்படிங்கும் போது நீங்க புரிந்து கொள்ளக்கூடும். நீங்கள் என்ன சமூக வலைங்களை எடுத்து பாருங்க, அம்மையார் nirmala sitharaman பேச்சிற்கு பாரதிய ஜனதாவுடைய ஆதரவாளர்கள் தவிர அவர்களை ஆதரிப்பவர்களே வந்து அவர் அம்மையார் nirmala sitharaman அவர்களுடைய உடல் மொழியை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்ப அரகண்டா இருந்தது அப்படின்னு ஒருவர் போட்டிருக்காரு. இன்னும் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் வரை வந்து ஸ்டாலின் அவர்கள், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அம்மையார் nirmala sitharaman அவர்களை அதிகமான பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்த சொல்ல வேண்டும், அது அவருக்கு பயனளிக்கும் அப்படின்னு போடுறார். அவர்களுடைய அனுதாபியாக இருக்கக்கூடிய ஒரு வலதுசாரியை போடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அவர்கள் பார்வையிலேயே அம்மையார் nirmala sitharaman பேச்சு என்பது சரியான பேச்சாக பார்வையிடப்படவில்லை. அவங்க பெர்செப்ஷன் அப்படித்தான் இருக்கு. அப்படிங்கும் பொழுது அப்ப மக்களுடைய பார்வையில வந்து அது எவ்வளவு பெரிய கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த எரிச்சலை தான் எல்லாம் வெளிப்படுத்தினாங்க. எங்களுடைய வலியும் ரணத்தையும் புரிந்து கொள்ள முடியாமல், எங்களை வேதனையை புரிந்து கொள்ள முடியாமல் வந்து அம்மையார் nirmala sitharaman வந்து எங்களை பார்த்து ஏளனம் செய்கிறார், இல்லை கோபத்தை மட்டும் வெளிப்படுத்துகிறார் என்ற பொழுது, அந்த மக்களுக்கு மீது உங்களுக்கு அனுதாபம் இல்லைன்ற பொழுது அப்புறம் எப்படி உங்களோடு வந்து இணைந்து பயணிப்பாங்க அவங்க? எப்படி நீங்கள் சொல்ற பேச்சை ஏற்றுக்கொள்வாங்க? நிதியும் கொடுக்க மாட்டேன், டிக்ளேர் பண்ண மாட்டேன், இல்லை வந்து அரசாங்கத்தின் மீது குறை சொல்வதற்காக மட்டுமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படும்னா அது அண்ணாமலை செய்திருந்தால், கமலாலயத்திலிருந்து செய்திருந்தால், இல்லை தேசிய தலைமைக்கு போய் பாஜகவுடைய தேசிய தலைமை அலுவலகத்திலிருந்து செய்திருந்தாலும் புரிந்து கொள்ள முடியும். இல்லை இதே பத்திரிகையாளர் சந்திப்பை இவர்கள் பாஜக தேசிய தலைமையில் அலுவலகத்தில் வச்சு பண்ணியிருந்த ஹெட் குவார்டர்ஸ்ல வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அரசியல் ரீதியான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இருந்தால் பரவாயில்ல. இது அதிகாரப்பூர்வமாக ஒன்றிய அரசு அமைச்சர் என்ற கெப்பாசிட்டியில் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு வச்ச பத்திரிகையாளர் சந்திப்புல இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் மீது குறை சொல்வதற்கும், குறை இருந்தால் நியாயமான குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க, யாரும் அது தவறு சொல்ல. இப்ப நீங்க கேட்டீங்களா 4000 கோடியை ஒருத்தர் வந்து ஏன் 92% முடிஞ்சிருச்சு, ஒருத்தர் 42% முடிஞ்சிருச்சுன்னு கேள்வி எழுப்புறீங்க இல்லையா? அந்த விமர்சனத்தை வைக்கலாம். ஆனால் நீங்க மாறாக ஏன் நிதி வரல கொடுக்கலன்னு சொல்லி கேட்டா, தூத்துக்குடி பிளட்டுக்கு நாங்க நான் 12ஆம் தேதியே வந்து 450 கோடி கொடுத்தோம்னு சொல்றீங்களா? அமித்ஷா சொன்னது, அவர்கள் சொன்னது வந்து சென்னை பிளட்டுக்கு தான் அந்த ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் SDRF கொடுத்துருக்கோம்னு சொன்னார். அப்ப அமித்ஷா வந்து அந்த துறை அமைச்சர், அவர் சொல்வது உண்மையா, இல்ல தூத்துக்குடி பிளட்டுக்காக வந்து வர்றதுக்கு 4-5 நாட்களுக்கு முன்னாடி 450 கோடின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? இந்த ரெண்டுல எந்த பொருள்பட ஏத்துக்கிறது? அப்ப அரசியல் உள்நோக்கத்தோடு சேர்ந்து நடத்தப்பட்ட அந்த பத்திரிகையாளர் சந்திப்புன்றது அதுல ஊர்ஜிதமாகுது இல்ல? அதைத்தான் எல்லோரும் விமர்சனம் செய்யறாங்க. இன்னொரு விஷயம், இது இந்த அரசியல் பேசுவதற்கான நேரம் இல்லை. அப்படியே பேச வேண்டும் என்றால் அண்ணாமலை அந்த பத்திரிகையாளர் செய்தி இப்ப செய்யலாமே, இங்க பண்ணி டெய்லி பேசித்தான் இருந்தால் அவர் செய்யறது வேற. ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடியவர் உங்ககிட்ட உதவியை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த கோபத்தையும் வந்து விமர்சனத்தையும் மட்டும் வெளிப்படுத்துவதற்கு மக்களுக்கு அதை கொடுத்தா வந்து இப்போ அம்மையார் nirmala sitharaman எழுத்திய கேள்விகளோ இல்ல கொடுத்த பதில் இருக்குல்ல, நேஷனல் டிசாஸ்டர் டிக்ளேர் பண்ண மாட்டேன், அதுக்கு பிரசிடென்சி கிடையாது, இல்லைன்னா வந்து நிதியை வந்து முன்னாடியே 450 கோடி கொடுத்தாச்சு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இல்ல மிச்சத்தை அனௌன்ஸ் பண்ணுவாங்க, பரிசீலனை பண்ணணும்னு மட்டும் சொல்றாங்களே. இப்போதைக்கு ஒண்ணும் இல்ல, கையை விரிச்சாச்சு, காசு கிடையாது, இப்போதைக்கு நான் சொல்றதுக்கு என்னோட அறிவிப்புல காசு கொடுக்கறத பத்தி ஒன்னும் சொல்ல போறது இல்லைன்னு சொன்னாங்கல்ல. இது வந்து ஆறுதல் படுத்துமா? தூத்துக்குடியில வந்து 115 சென்டிமீட்டர் மழையில பாதிக்கப்பட்டு உயிரிழந்த குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கோ இல்ல பொருள்களை இழந்த மக்களுக்கோ காயல்பட்டினத்தில் இருக்கிறவங்களுக்கு அம்மையார் nirmala sitharaman பேச்சு வந்து ஆறுதல் தந்திருக்குமா? அவங்களுடைய காயத்தை ஆத்து இருக்குமா நேத்து? இல்ல இல்ல.
அதனால தான் சொல்றாங்க நீங்கள், அதனால தான் இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க இவங்க வந்து இன்சல்ட் மீட்டட் அவுட்டட் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு அவர்களை வந்து உதாசீனப்படுத்தி இருக்கிறார்கள். இல்லை என்ன மொழியில வந்து சொல்றாங்களோ அந்த அந்த காரணம் வந்து நீங்கள் மக்கள் உதவி எதிர்பார்த்தவர்களுக்கு ஆறுதல் கூட கிடைக்கல. மாறா உங்க கோபத்தை வெளிப்படுத்துறீங்க. உங்களுடைய கோபம் திமுக மீது இருக்கக்கூடிய கோபம் தனிப்பட்ட கோபம், அதை வந்து அண்ணாமலையை வைத்து செல்லுங்க, இல்லை நீங்களே வேற இடத்துல பேசுங்க. அதை பேசுவதற்கான நேரம் உதயநிதியுடைய சாய்ஸ் ஆஃப் லாங்குவேஜ் நீங்க விமர்சனம் செய்யணும்னா அதற்கு இன்னொரு இடம் இருக்கு, அதற்கு செய்யறதுக்கான தருணமே வேற. ஆனா இப்ப வந்து இது அதை பேச வேண்டிய இடமும் நேரமும் இது இல்லை. இப்ப மக்களுக்கு தேவை உதவி இல்ல ஆறுதல். முதல்ல வந்து உதவி, அடுத்தது ஆறுதல் தேவை. இந்த ரெண்டுமே கொடுக்க முடியாது அப்படின்னு ஒன்றிய அரசு இருந்து பெற முடியாது. மாறாக அவர்கள் திமுக மீது இருக்கக்கூடிய அரசியல் கோபத்தை மட்டுமே வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு ஒரு நிதியமைச்சர் பணிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா, அது ஏன்னா அவர் துறை சார்ந்து அவர் சொன்ன பதில் எல்லாமே நேற்று ஒன்றிய நிதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சார்ந்தது. அம்மா இவர் பதில் சொல்கிறார், தமிழ்நாடு தமிழ்ல பதில் சொல்றதுக்கு காரணமே மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக. அப்ப மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று சொல்வதற்கு இவர்களிடம் இருந்தது திமுக மீதான கோபமும் விமர்சனமும் மட்டும்தான் இருந்ததுன்னா, அப்போ மக்களுக்கு ஆறுதலும் நிதி உதவியும் எதுவுமே போய் சேரல. இவர்கள் எதிர்பார்த்த மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது போய் சேரல அப்படிங்கும் பொழுது அப்ப ஏமாற்றம் வருமா? அது அரசியல் விமர்சனமாக பார்க்கப்படுமா இல்லையா? அதனால தானே எல்லாரும் கடும் கோபத்தோடு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இப்போ அவங்க நேற்றுக்கு பேசும்போது விஷயத்தை எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்கல்ல, இதுல அடிப்படையில் நமக்கு ஒரு கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நேற்று தமிழில் ஏன் நடத்தினார்? இங்க போய் சேரணுன்றதுக்காக தானே.
இல்லை, அதில் ஒரு பத்திரிகையாளர் கூட கேள்வி கேட்கிறாரு, இந்த சென்னை ஃபிளட்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆளும் திமுக அரசின் மீது கோபத்தில் இருக்காங்க, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஸ்டாலின் பதவி விலக வேண்டும்.
ஸ்டாலின் அவர்களை வந்து ராஜினாமா செய்தி போய் கேட்பீங்களா அப்படின்னு கேட்டு அந்த கேள்வியை வந்து உங்களோட இரண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லைன்னு தவிர்த்தாங்கல்ல. ஏன்னா அந்த கேள்வி வச்சா அடுத்த கேள்வி வரும். அப்போ குஜராத் ஃபிளட்டுக்கு யார் ராஜினாமா பண்ணா? கோவிட் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்கு பிரதமர் மோடி ராஜினாமா பண்ணாரா? மணிப்பூர்ல வந்து 200 பேருக்கு மேல செத்து போயிட்டு நேத்திக்கு 87 மக்கள் மாஸ் பரியல் நடந்திருக்குங்க. இன படுகொலை நடந்திருக்கக்கூடிய நாடுகள்ல கொசோவோல, பாஸ்னியால நம்ம இதை பார்த்திருக்கோம். இப்ப வார் இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்ப அல்ஷிபா ஹாஸ்பிட்டல்ல இஸ்ரேல்ல பார்த்திருக்கோம், அங்கதான் நடந்திருக்கு. நேற்று 87 கொல்லப்பட்ட வயலன்ஸ்ல கொல்லப்பட்ட மணிப்பூரில் கொல்லப்பட்ட மக்கள் ஒரே இடத்துல வந்து பல மாதங்களுக்கு அப்புறம் நேற்று பரியல் நடந்துச்சு. இத்தனையும் நடந்த மாநிலத்தை பைரேன் சிங் ராஜினாமா செய்யலைன்ற அவங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்து இந்த கேள்வி வச்சு அடுத்த கேள்வி வந்துடும் தெரியும். அதுல ஓகே, அது தவிர்த்தது வரவேற்கத்தக்கது. ஆனால் மாறாக நீங்கள் ஆறுதலாக மக்களுக்கு என்ன கொடுத்தீங்க? இல்ல உதவிக்காக மக்கள்கிட்ட என்ன கொடுத்தீங்க? அந்த 450 கோடி தவிர
தமிழ்ல பிரஸ் மீட் நடத்துனதே மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதானே.
அப்ப மக்கள்கிட்ட என்ன போய் கொண்டு போய் சேர்க்கணுன்றது உங்க நோக்கமா இருந்ததுன்றது தானே முக்கியம். மக்களுக்கு நீங்க ஆறுதல் படுத்துறதுக்காக, ஆசுவாசப்படுத்துறதுக்கு, ஆறுதல் படுத்துறதுக்கு பெருசா ஒன்றும் சொல்லலை. நிதி வந்து பத்தி எதுவுமே வாய் திறக்கல. அது பின்பு வந்து அது சம்பந்தப்பட்ட துறை அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ட்டீங்க. அப்ப எதற்காக வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் இல்லாம நீங்க எதுக்கு பேசுனீங்க? அப்போ வெறுமனே திமுக மீதோ இல்ல மாநில அரசின் மீது குற்றம் சுமத்துவதற்காக மட்டுமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்பட்டிருக்குன்னா இதனால 5 பைசா பிரயோஜனம் இருக்கா? திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூரை சேர்ந்த மக்களுக்கு இருந்தா எடுத்துக்கலாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.